காலவரையற்ற உண்ணாநிலை இரண்டாவது நாள் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். தமிழ்நாடு அரசு மாநகராட்சி அவுட் சோர்சிங் வேண்டாம், பணி நிரந்தரம் வேண்டும். மாநகராட்சியில் பணிபுரியும், மண்டலம் ஐந்தில் பணிபுரியும், மாநகராட்சியில் பணிபுரியும், மண்டலம் ஆறில் பணிபுரியும் பெண் தூய்மை பணியாளர்கள் போராட்டம் வெல்லட்டும். காலவரையற்ற உண்ணாநிலை இரண்டாவது நாள் போராட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். மாநகராட்சி தொழிலாளர்கள், அருந்ததியர், ஆதி திராவிடர், அனைத்து சாதி ஏழைகள், பெண்கள் போராட்டம் அமைதியான நியாயமான அறப்போராட்டம் அறப்போராட்டம். தங்களையே வருத்தி கொண்டு அறப்போராட்டம் வெல்லட்டும். தலையிடு தலையிடு தமிழ்நாடு முதல்வரே, தலையிடுக தலையிடுக. எங்கள் போராட்டம் ஓயாது ஓயாது, உறங்காது. தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ஓயாது. உழைப்போர் உரிமை இயக்கம் ஏஐசிசிடி எல்டியூசி ஜிந்தாபாத்.
பத்து ஆண்டு காலமாக நாங்கள் வேலை செஞ்சுருக்கோம். அந்த வேலை இப்போ வந்து எங்கள் வேலை வந்து தனியார் மயப்படுத்தணும்னு சொல்லிட்டு சென்னை மாநகராட்சி கமிஷனர் குமரகுருபரனும் மேயர் பிரியா அவர்களும் இந்த வேலை வந்து நீங்கள் கான்ட்ராக்டில் வேலை செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு எங்களை வலுக்கட்டாயமாக எங்களை வந்து நீ கான்ட்ராக்டுக்குள்ளே தான் வேலை செய்யணுன்று அவங்க தீர்மானம் எடுத்திருக்காங்க. நாங்கள் வந்து கேஸ் போட்டிருக்கோம். எங்கள் கோ எங்கள் கேஸ் வந்து லேபர் கோர்ட்டில் இருக்குது எங்கள் கேஸு. அது கூட கோர்ட்டு தீர்ப்பு கூட எதிர்பார்க்காம நீங்கள் கான்ட்ராக்டுக்குள்ளே தான் போகணுன்றது அவங்க கட்டாயமாக இருக்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த கொரோனா காலத்தில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். இந்த வர்தா புயல், நிவர் புயலில் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு, அதுவும் இந்த இந்த தூய்மை பணியாளரில் வந்து நூறு சதவீதம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் நாங்கள் பெண்கள் மட்டும்தான் நாங்கள் இதில் வந்து பணியாளராக இருக்கிறோம். அதுவும் எவ்வளோ விடோ பெண்கள் இருக்கிறோம், கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள் இருக்கிறோம், பிள்ளைங்க இருந்தும் பெற்றவங்களை பார்க்க முடியாத இருக்கிற பெண்கள் அதிகமாக நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் உழைச்சாதான் எங்கள் குடும்பத்தை பார்க்கணுன்ற பெண்கள் தான் நாங்கள் அதிகமாக இருக்கிறோம். நம்ம முதல்வர் வந்து அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் வந்துட்டா உங்களுக்கு வந்து நிரந்தர பணி செய்வேன்னு சொல்லி அவர் வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த அந்த வாக்குறுதியை ஒன்றும் நிறைவேற்றவே இல்லை. நாங்கள் எத்தனையோ போராட்டங்கள் நாங்கள் கை எடுத்திருக்கோம். உண்ணாநிலை போராட்டம், சங்கிலி போராட்டம், கண்ணப்பத்திடலில் முற்றுகை போராட்டம், ரெண்டு நாள் உண்ணா ரெண்டு நாள் உள்ளிருப்பு போராட்டம் பண்ணியிருக்கோம். ரிபின் மாளிகை முற்றுகை போராட்டம் பண்ணியிருக்கோம். எல்லா அத்தனையும் எவ்வளோ போராட்டம் பண்ணியிருக்கோம். இப்போ கூட எங்கள் தோழர்கள் ஜோன் சிக்ஸில் எங்கள் பெண் தொழிலாளிகள் எவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணோம். ஜோன் பழைய மண்டலம் மூலிமா நாங்களும் பண்ணோம். அங்கே ஒரு ஐநூறு தொழிலாளிகள் நாங்கள் உட்காந்தோம். ம கொட்டுற மழையில் உட்காந்தோம். எங்களை யாருமே எதுவுமே கண்டுக்கவே இல்லை. எதுவும் எங்களை பற்றி யாருக்குமே எந்த கவலையே இல்லை. இது வரைக்குமே எந்த பதிலுமே சொல்ல. அதனால் வந்து எங்கள் கோரிக்கை வந்து எங்களுக்கு வந்து நிரந்தர பணி செய்யணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை.
கொரோனா காலத்தில் பூ போட்டீங்க, நீங்கள் தான் தூய்மை பெண்கள் எங்களுடைய கடவுளுன்னு சொன்னீங்க. அதே பெண்கள் தான் இப்போவும் வேலை செஞ்சுக்கின்னு இருக்கோம். அப்போ இப்போ எங்கள் தெய்வமாக எங்களை ஏன் ஏன் நினைக்க மாட்டேன்றீங்க? கேஸு கோர்ட்டுக்குள்ளே இருக்குது, கேஸை கோர்ட்டுக்குள்ளே அனுப்புங்க. எங்களுக்கு பணி நிரந்தரம் வேணும். இந்த காலவற்ற உண்ணாவிரதத்தில் கடைசி வரம் உயிர் போகிற வரைக்கும் நாங்கள் போராடுவோம். நாங்கள் விழுந்தா கூட எங்களுக்கு பதிலாக தோழிகள் உட்காரத்துக்கு நாங்கள் பெண்கள் ரெடியாக இருக்கிறாங்க. மொத்தம் எட்டாயிரம் பெண்கள் உட்காரத்துக்கு உண்ணா உண்ணாவிரதம் உட்காரத்துக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதை நீங்கள் மனதில் நினச்சி கொண்டு எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுங்கள். இந்த அவுட் சர்வீஸு கான்ட்ராக்டு கா ராம்கி கான்ட்ராக்டை நீங்கள் விரட்டணும், ரத்து செய்யணும்.
இது வந்து கால வரையற்றம் இல்லை, எங்கள் சாவு வரைக்கும் இந்த உண்ணாவிரதம் போராட்டம் தொடரும்.
இதில் எட்டாயிரம் பெண்கள் இருக்காங்க. அனைத்து ஜாதி ஏழை பெண்களும் இருக்கிறாங்க. எல்லாருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது. எங்களுக்கு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது வரையும் எங்களுக்கு வந்து மாநகராட்சிக்குள்ளே பணி இருக்குது. இதில் இது அதுக்குள்ளேயே எங்களுக்கு வந்து அந்த கான்ட்ராக்டை உள்ளே கொண்டு வந்து அந்த கான்ட்ராக்டில் தான் நீங்கள் வேலை செய்யணும். இப்போ தான் நாங்கள் வந்து சமீப காலமாக வந்து ஒரு ஒரு ஆண்டு காலக்குள்ளமாக தான் நாங்கள் ஏழ்நூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா அப்படிங்கிறது தினக்கூலி பணியாளர்களாக நாங்கள் வேலை வேலை செய்கிறோம். அதுக்கு முன்னாடி வரையும் ரொம்ப வந்து வந்து குறைவான சம்பளத்தை வாங்கிட்டு இருந்தோம். இதுவே வந்து கொஞ்சம் நாங்கள் ஒரு மூச்சு விடுற அளவுக்கு தான் இந்த ஊதியமும். இதுவே இல்லாத அளவுக்கு எங்கிட்ட வந்து தட்டி பறிக்கிறாங்க. முதலமைச்சர் அவர்கள் வந்து எங்கள் கோரிக்கையை வந்து நிறைவேற்றணும்.
எங்களுக்கு வந்து அவுட் சோர்சிங் வேண்டாம் ஐயா, பணி நிரந்தரம் தான் வேணும். இந்த வேலை மட்டும்தான் எங்களுக்கு. இதில் நிறைய விதவைங்கள்லாம் இருக்கும், நிறைய குழந்தைங்கள வச்சுன்னுலாம் இருக்கும். எங்களுக்கு இந்த வேலையை விட்டால் வேறு எதுவுமே கிடையாது. தயவு செஞ்சு அவுட் சோர்சிங் எங்களுக்கு வேண்டாம். மேயர் பிரியாவுக்கும் சொல்கிறோம், ஆணையர் குமரகுருபரருக்கும் சொல்கிறோம், தயவு செஞ்சு எங்களை அவுட் சோர்சிங் விடாதீங்க. இதனால எட்டாயிரம் பெண்கள் நாங்கள் சாகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நாங்கள் சாகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். நல்லா ஞாபகமாக வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு அவுட் சோர்சிங் வேணாம், எங்களுக்கு பணி நிரந்தரம் கொடுங்க.
கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்துலேருந்து இருபது வருஷமாக இந்த சென்னை கார்ப்பரேஷன்லேயே வேலை செய்கிறாங்க. சென்னை கார்ப்பரேஷன் சம்பளம் கொடுக்குது. ஆனால் இப்போ இந்த அரசு வந்ததுக்கப்புறம் இவர்களை வந்து தனியார் நிறுவனத்துக்கு அர்பேசன் சொல்லி வெளிநாட்டு கம்பெனிக்கும், ராம்கின்ற ஆந்திரா கா கான்ட்ராக்ட்காரருக்கும் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் இவங்க பதினஞ்சு வருஷமாக வேலை செய்கிறவங்கள ஒரே நாளில் நீ அங்கே போய் சேருங்கன்றாங்க. அதுக்கு எதிராக அவங்க நியாயமான கோரிக்கை வைக்கிறாங்க. எங்களுடைய வேலையை பாதுகாப்பு வேணும்னு கேட்குறாங்க. இவருடைய வழக்கை வந்து டென் ஒன் ரெஃபரன்ஸ் மூலமாக தொழில் தீர்ப்பாயத்துக்கு அனுப்புங்க, கோர்ட் முடிவு பண்ணட்டும், இவங்க கார்ப்பரேஷன் தொழிலாளி இல்லையான்னு சொல்லி தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது ஹைகோர்ட்டில் தனி நீதிபதியும் சொல்லியிருக்காரு, டிவிஷன் பெஞ்சு நீதிபதியும் சொல்லியிருக்காங்க. முன்ன ரெண்டு நாள் முன்னால் பரத சக்கரவர்த்தி நீதிமன்றத்துலேயும் அவங்க அவங்களோட அப்ச அப்சர்வேஷனை கேட்டிருக்காங்க. ஆனால் அதையும் மீறி கோர்ட் உத்தரவையும் மீறி முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே உங்களை தனியார் மயப்படுத்துவேன், உங்கள் எல்லாரையும் தனியார் மயப்படுத்துவேன்னு கார்ப்பரேஷன் கமிஷனரும் மேயர் பிரியாவும் முன்னெடுக்கிறாங்க. அதனால் தொழிலாளி மத்தியில் ஒரு அமைதியின்மை ஏற்படுது. தா பதினஞ்சு வருஷமாக செஞ்ச வேலை பறி போயிடுமோன்ற பதட்டத்தில் எல்லாருமே இருக்காங்க. அதனால் அவர்கள் தன்னுடைய கடைசி ஆயுதமாக காந்திய வழியில் அறவழியில் உண்ணாநிலை போராட்டம் இருந்து எங்களுடைய கோரிக்கையை தமிழக அரசும் தமிழ்நாட்டு மக்களும் பார்க்க வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டத்தை, காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க. இவருடைய தமிழக முதல்வர் ஆட்சிக்கு வர முன்னாடி பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அவர் கைப்பட எழுதின கடிதத்தை அப்போ உள்ள கார்ப்பரேஷன் கமிஷனருக்கு இவருடைய வழக்கை க கருத்தில் கொள்ளாமல், இவர்களுடைய வழக்கு முடிவை காத்திருக்காமல் இவர்கள் அனைவரும் பணி நிரந்தரப்படுத்தணும்னு சொன்னாங்க. தேர்தல் பிரச்சாரத்தில் நூற்றி ஐம்பத்தி மூணாவது கோரிக்கையாக பத்து வருஷம் பணி செஞ்ச எல்லாரையும் கன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. இவங்க முன்னால் பேசி வாக்குறுதி கொடுத்துருக்காரு, நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களெல்லாம் பணி நிரந்தரப்படுத்துவோன்னு சொல்லியிருக்காரு. இத்தனை இருந்தும் இவர்களுக்கு வந்து இவங்களுடைய கே பணி வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இன்னைக்கு தன் உயிரை பணயம் வைத்து போராட்டத்தில் இறங்கியிருக்காங்க. தமிழ்நாடு மக்கள் இவங்க பக்கம் இருந்து தமிழக அரசை கேள்வி கேட்கணும். நீதிமன்றமும் தமிழக அரசும் இவர்கள் மீது, இவங்களுடைய கோரிக்கையின் மீது கவனம் செலுத்தி ஒரு முடிவுக்கு வரணும். இவங்களுடைய பணி நிரந்தரம் கிடைக்கணும்.
தோழர் சுகந்தி, தோழர் ஜோதி, தோழர் வசந்தி, தோழர் குட்டியம்மாள், தோழர் அசரப்பு, தோழர் மகாலட்சுமி. இரண்டாவது நாள் போராட்டம், உண்ணா நிலை போராட்டம், தன்னை வருத்திய போராட்டம், அற போராட்டம் வெல்லட்டும்.